விவசாய ஆர்வலர்களுக்கு வணக்கம். விவசாயம் செய்ய நமக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். ஆனா எந்தெந்த மாதம் என்னென்ன பயிர் போட்டா நல்ல விளைச்சலும் அதிக மகசூல் கிடைக்கும்னு தெரியுமா? வாங்க அதை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். பட்டம் அறிஞ்சு பயிர் செய்யணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில என்னென்ன பட்டங்கள் இருக்குன்னு முதல்ல நாம தெரிஞ்சுப்போம். சித்திரை பட்டம், மாசிப்பட்டம், ஆடிப்பட்டம், மார்கழி பட்டம், தைப்பட்டம். இந்த பட்டங்கள்ல தான் பயிர்கள் ஆண்டு முழுவதுமே பயிரிடப்படுது. இப்போ நாம மாசி பட்டத்தை பத்தி பார்ப்போம். மாசி பட்டத்துல கத்தரி, சூரியகாந்தி, வெண்டைக்காய், கொத்தவரக்காய், தக்காளி, பீர்க்கங்காய், பருத்தி, கம்பு போன்ற பயிர்கள்லாம் பயிரிடப்படுது. இதுக்கு எந்தெந்த மண் உகந்ததுன்னு பார்த்தா, கத்தரிக்கு நல்ல வடிகால் வசதி உள்ள அங்கக பொருட்கள் நிரம்பிய மண் வகைகள் உகந்தது. சூரியகாந்தி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மண் வகைகள்லையும் வளரக்கூடியது. வெண்டைக்காய் ஒரு நீண்ட நேர வெப்ப பயிர். குளிர்காலத்திலையும் குளிர் பிரதேசத்திலையும் இது வளராது. நல்ல நார்ச்சத்துள்ள மண்களில் நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது. கொத்தவரக்காய் நல்ல வடிகால் வசதி கொண்ட மணற்பாங்கான நிலம் உகந்தது. உவர் நீர் மற்றும் உவர் மண்ணில் வளர்வது இதனுடைய தனி சிறப்பு. தக்காளி நல்ல வடிகால் வசதி கொண்ட வண்டல் மண் இதுக்கு மிகவும் சிறந்தது. பீர்க்கங்காயை பொறுத்தவரை மண்பாங்கான நீர் தேங்காத அனைத்து நிலங்களிலும் விளையக்கூடியது. பருத்திக்கும் கம்புக்கும் செம்மண், கரிசல் மண், வண்டல் மண், கந்தக மண் சிறந்தது. இருப்பினும் இந்த பயிர்களை தாக்கக்கூடிய நோய்களான இலைப்புள்ளி நோய், வாடல் நோய், அடிச்சாம்பல் நோய் போன்ற நோய் தாக்கங்கள் மற்றும் சத்து குறைபாடுகளை சரி செய்ய நம்ம சத்தியம் கிசான் கேரின் சிறந்த தயாரிப்புகளான Biozyme gel, bio complex, humic, Rotopass, black magic, Yielder, Boom power, Nutrisix, tan out DS போன்ற உரங்களை பயன்படுத்தி நல்ல மகசூலை அள்ளுங்க.
சத்தியம் கிசான் கேரின் அனைத்து உரங்களும் எல்லா உரக்கடைகளிலும் கிடைக்கும். பயன்படுத்துவீர், பயன்பெறுவீர். தொடர்புக்கு 9500995001. மேலும் தொடர்புக்கு www.skisancare.com.